நடிகை anuya bagavath இயக்குனர் ராஜேஷ் இயக்கத்தில் நடிகர் ஜீவா நடிப்பில் வெளியாகிய பிளாக்பஸ்டர் ஹிட் திரைப்படமான சிவா மனசுல சக்தி என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோயினாகவே அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து இவருக்கு பல்வேறு பட வாய்ப்புகள் கிடைத்தன. குறிப்பாக சிவா மனசுல சக்தி திரைப்படம் முழு நீள காமெடி திரைப்படமாக உருவானது. இதில் நடிகர் சந்தானம், ஜீவா ஆகிய இருவரும் சேர்ந்து கொண்டு செய்யும் அலப்பறைகளுக்கு அளவே கிடையாது. இவர்களுடன் சேர்ந்து கொண்டு மேலும் அலப்பறையை கூட்டினார் நடிகை anuya bagavath. எனவே இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த படத்தில் நடித்திருந்த நடிகை அனுயாவிற்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு அறிமுகம் கிடைத்தது. எனவே அவருக்கு பட வாய்ப்புகளும் குவிந்தன. ஆனால் பட வாய்ப்பு கூட உடல் எடை கூடி குண்டாகி கொண்டே போனார். இதனால் பட வாய்ப்புகளையும் இழந்தார். ஒரு கட்டத்தில் பட வாய்ப்புக்காக உடம்பில் பொட்டு துணி இல்லாமல் முன்னணி இயக்குனர் ஒருவருக்கு புகைப்படத்தை அனுப்பினார் anuya bagavath என்ற புகாரும் எழுந்தது. கூடவே அந்த முன்னணி இயக்குனருக்கு அனுயா அனுப்பிய புகைப்படமும் இணையத்தில் வெளியானது. இதனை வெளியிட்டது பாடகி சுசித்ரா. சுச்சி லீக்ஸ் என்ற ஹேஷ்டேகில் அனுயாவின் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி தாறுமாறான வைரலுமானது. கண்ணாடி முன்பு உடம்பில் ஒட்டு துணி இல்லாமல் நின்று கொண்டு தன்னுடைய முன்னழகை கைகளால் தாங்கியபடி போஸ் கொடுத்திருந்த அனுயாவை பார்த்த ரசிகர்கள் மிரண்டுதான் போனார்கள். பட வாய்ப்புக்காக இப்படியெல்லாம் போஸ் கொடுக்க வேண்டுமா என்று நடிகை அனுயாவை விளாசி எடுத்தார்கள். ஆனால் நடிகை அனுயா அதனை மறுக்கவில்லை. இந்த விவகாரத்தில் சிக்கிய பல நடிகைகள் அது நான் கிடையாது, என்னைப் போலவே இருக்கும் வேறொரு பெண் என்று உருட்டி கொண்டிருந்த போது அது நான் தான், அதனை கலை கண்ணோட்டத்துடன் பார்க்க வேண்டும் என்று தில்லாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவர் நடிகை அனுயா. இந்நிலையில் தற்போது வீடியோ ஒன்றை வெளியிட்டும் இருக்கிறார். அதில் ஆடை குறித்து நான் சில விஷயங்களை பேசப்போகிறேன் என தொடங்குகிறார். அவர் பேசியதாவது, ஆடை என்பது இடத்தை பொறுத்து மாறக்கூடிய ஒரு விஷயம். இடத்திற்கேற்றாற் போல ஆடைகளை அணிய வேண்டியது கட்டாயம். ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு நீச்சல் உடை அணிந்து செல்ல முடியாது. அதே போல நீச்சல் குளத்தில் லெஹங்கா உடையை அணிந்து செல்லவும் முடியாது, நீந்தவும் முடியாது. எனவே இடமறிந்து உடை அணிய வேண்டும். எந்த இடத்திற்கு செல்கிறீர்கள், எதற்காக செல்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் உடை அணிய முடியும். இதுதான் சமூக வழக்கமும் என்று கூறியிருக்கிறார். தொடர்ந்து பேசிய அவர், இன்னொரு ரகசியத்தையும் கூறுகிறேன். தங்களை யாருமே நிர்வாணமாக பார்த்ததே இல்லை என பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் பிறந்தபோது குறைந்தபட்சம் 10 மருத்துவர்களாவது உங்கள் நிர்வாண உடலை பார்த்திருப்பார்கள். நானும் 10 மருத்துவர்கள் முன்பு நிர்வாணமாக தான் இருந்திருப்பேன் என்று கூறியிருக்கிறார். இவர் சொன்ன இந்த செய்திகள் தற்போது மிகவும் வைரலாகி வருகிறது. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.